அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வந்து கேழ்வரகு மாவை வச்சு அடை செய்ய போகிறேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து நான் முருங்கைக்கீரை போட்டு தான் செய்ய போகிறேன். என்னடா முருங்கைக்கீரை எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. ஏன்னா வந்து முருங்கைக்கீரை வந்து வயசானவங்களும் சாப்பிடும் பொழுது பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா பல்லில் போய் மாட்டும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், மிக்சியில் போட்டு ஒரு துருவி துருவி எடுத்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதான் இப்படி இருக்குது. அதுக்கடுத்தது அதே மாதிரி வந்து வெங்காயத்தை கூட நான் மிக்சியில் வந்து ஒரு துருவி துருவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து என்னென்னா பூண்டு, இது என்ன பண்ணுறேன், நல்லா அம்மியில் போட்டு நசுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் வாட்டர். இதுதான் ஃப்ரெண்டு நம்மளுக்கு தேவையானது. இப்போ நான் வந்து எப்படி வந்து கேழ்வரகு அடை செய்யறதுன்னு சொல்கிறேன். எல்லாருக்கும் செய்ய தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இருந்தாலும் செய்ய தெரியாதவங்களாம் இருக்காங்கல்ல சில பேர், அதுதான். இப்போ மாவு போட்டுட்டுனா இந்த மாவுக்கு தகுந்த நம்ம என்ன பண்ணணும், உப்பு போடணும். இவ்வளோ தான் ஃப்ரெண்டு போடணும். அதுக்கு அடுத்தது நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த காஞ்ச மிளகா. இதெல்லாம் சில பேர் வதக்கி போடுவாங்க, ஆனால் நான் அப்படியே போட்டுருவேன் ஃப்ரெண்ட். ஏன்னா நம்ம வந்து அது தட்டும் போது அது வந்து என்ன ஆகிடும், இந்த இதுவாகிடும், வெந்துடும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் அப்படியே துருவின மாதிரி பொடிசாக பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட். ஏன்னா அது வந்து வயசானவங்க சாப்பிட்டாங்கன்னா பல்லில் போய் மாட்டாது, அது ஒரு ஒரு எரிச்சல் அடைகிற மாதிரி இருக்காது. அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா கலந்துட்டேன் பாருங்கள், எல்லாம் ஒன்றா கலந்துருச்சுங்களா. அதுக்கப்புறம் நான் இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சிட்டு அப்புறம் சுட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தண்ணி வேணாம், இந்த மாதிரி நம்ம பண்ணால் போதும். இதுக்கு வந்து ஃப்ரெண்டு நான் இதை வந்து தொட்டுக்கிறதுக்கெலாம் இதுக்கு எதுக்குமே செய்ய மாட்டேன். ஏன்னா இதை அப்படியே சாப்பிட்லாம். நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா நான் வந்து வெல்லம் இது வச்சுன்னு சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வந்து சும்மாவே சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் வெங்காயம்லாம் போட்டிருக்கு இல்லையா, கொஞ்சம் அப்படியெல்லாம் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்கணும் மாவு. ஃப்ரெண்டு இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷு தான் இது. இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன், வெங்காயம், முருங்கைக்கீரை, காஞ்ச மிளகா, பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்டு. ஏன் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், அது வந்து முருங்கைக்கீரை வந்து அது நமக்கு கூட அதை பல்லில் மாட்டும் ஃப்ரெண்டு எல்லாருக்குமே. அதனால தான் நான் என்ன பண்ணுறது, அதை வந்து கொஞ்சம் லைட்டாக சுற்றி சுற்றி மிக்சியில் சுற்றி போட்டேன்னா நம்மளுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் அதை மாதிரி பண்ணேன். இப்போ நான் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்கிறேன்ட்டு
பேசிட்டீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இதில் என்ன பண்ணுறேன், நான் கையிலே தட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து சில பேர் வாழையில வச்சு தட்டி போடுவாங்க, இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் தட்டி போடுவாங்க. ஆனால் ஃப்ரெண்ட், எனக்கு இதில் வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ், அதனால தான் நான் கையிலே தட்டுறேன். ஆனால் நம்ம வந்து எதில் தட்டினா நம்மளுக்கு வந்து நல்லா மெலிசாக வரும். இப்போ பாருங்கள், எனக்கு மெலிசாக அந்த அளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பிளாஸ்டிக் கவர்னால் தட்டலாம். பிளாஸ்டிக் கவர் இப்போ என்கிட்ட இல்லை ஃப்ரெண்ட். அதனால் இப்போ இருக்கிறத கையை வச்சு நான் என்ன பண்ணுறேன், அழகாக தட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய இப்போ சின்ன பசங்களாம் அதை மாதிரி செய்யாதீங்க. நீங்கள் வந்து ஒரு துணியிலையோ அப்படி இல்லைன்னா வாழை இலையிலையோ அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் எண்ணெய் தடவியோ நீங்கள் அதை மாதிரி செஞ்சு பாருங்கள், போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து எனக்கு பெருசாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இதை விடலாம் மெலிசாக தட்ட முடியுமான்னு தெரில. ஆனால் நம்ம மாவில் தான் கை வைக்கிறோம், தெரியாமல் நம்ம வந்து தோசைக்கல்லில் கை வச்சுட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு சுட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், இதை சுற்றி நம்ம எண்ணெய் ஊற்றலாம். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நம்ம வந்து வெறும் முருங்கைக்கீரையை சாப்பிட்டுட்டுனா பிரச்சனை கிடையாது, நல்லா மென்று சாப்பிட்லாம். இது அடையோடு சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டால், இந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம சரியாக மெல்ல மாட்டோம், அப்படியே முழுங்கிடுவோம். அப்போ வந்து நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து முருங்கைக்கீரையை நான் வந்து மிக்சியில் துருவி போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நல்லா வந்து நம்மளுக்கு அடை வந்து கேழ்வரகு அடை வந்து நல்லா வந்துச்சு பார்த்தீங்களா.
புரியுதா உனக்கு நான் சொல்கிறது?
இப்போது நம்ம நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வேகமாக மாவு வந்து மாவாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதனால் வந்து அதாவது திட்டமாக நம்ம வந்து கேஸை பற்ற வச்சு நம்ம பண்ணணும். ரொம்பவும் ஃப்ளேம் வரக்கூடாது, மீடியமாக வரட்டும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கேழ்வரகு அடை. நீங்கள்லாம் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் சில பேர் வந்து நான் பார்த்துருக்குறேன், என்ன பண்ணுவாங்க, வெங்காயம் இந்த கீரை இதெல்லாம் வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அப்புறம் அதில் கொட்டுவாங்க. ஆக்சுவலாக நான் அப்படி பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி அது ஒரு வேலை. அப்புறம் ஆனால் பார்த்து இப்போ நம்ம வேக வைக்கிறோம்ல, அதில் பாருங்கள் இந்த காஞ்ச மிளகா வெந்துருச்சு. அப்புறமேட்டுக்கா இந்த பூண்டு தட்டி போடுறோம் இல்லையா, அதுவும் நல்லா வெந்துடும். இது ஒரு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேலையும் கம்மி, அதே நேரத்தில் வந்து இது டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.